கோழி கூவதுக்கு முன்னாடி பொழுது விடியதுக்கு முன்னாடி எழும்பணும்னு நினைப்பாப்ல நம்ம அத்தை. இன்னைக்கு என்ன எழும்பல? எதுவும் உடம்புக்கு சரியில்லையா? மணி வேற 7 ஆயிட்டு. நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த மாதிரிலாம் இருக்கு. எழுப்பவா என்ன செய்ய? எத்தே எத்தே, காய்ச்சல் எதுவும் அடிச்ச மாதிரி இல்ல. எதுவும் உடம்பு அசதியா இருக்குமா இருக்கும். கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போட்டு, இல்லைன்னா காலையிலேயே எழும்பி தோட்டத்துக்கு போவ. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டு.
சின்ன பொண்ணு,
என்னங்க?
சின்ன பொண்ணு, எங்க அம்மா என்ன எலும்பல இன்னைக்கு? காலையில எலும்பலன்னா உன்னையே திட்டுவால. இன்னைக்கு அவ கிடந்து இப்படி தூங்கிட்டு கிடக்கா. என்னாச்சு? எதுவும் உடம்பு சரியில்லையா?
என்னன்னு தெரியலங்க. இன்னைக்கு மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்காவ.
எம்மா எம்மா,
இல்ல என்ன நடு ராத்திரியில வந்து இப்படி பயங்காட்டிட்டு இருக்கா?
என்னம்மா சொல்லியா? காலையில மணி 7 ஆகுது, நடுராத்திரியா?
என்னது மணி 7ஆ?
ஆமாம்மா, மணி 7 ஆயிட்டு. நீ என்ன தூங்கிட்டு இருக்கான்னு உன்னை எழுப்பதுக்கு வந்தேன்.
என்னன்னு தெரியல, இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன். எம்மாடி மருமவள, சூடா ஒரு கப் காப்பி மட்டும் போட்டு கொண்டு வாயா.
சரியத்த, இப்ப கொண்டு வரேன்.
ஐயா நான் காப்பி குடிச்சிட்டு தோட்டத்துக்கு வர போயிட்டு வரேன்னு.
எதுக்குமா நீ இந்த வயசுல கஷ்டப்படியா? நான் தான் சொல்லியாச்சுல தோட்டத்தெல்லாம் நீ பாக்கண்டான்ட்டு. என்னாலையும் பார்க்க முடியல. நீ எதுக்கு கஷ்டப்பட்டு அங்க போய் பார்த்துட்டு கிடக்கா?
பரம்பரை பரம்பரையா நெல்லு விளைஞ்ச பூமி அது. அதை சும்மா தரிசு நில மாதிரி போடுறதுக்கு என் மனசு கேட்காதையா. நான் இருக்க காலம் வரைக்கும் என்னனையாவது என்னால முடிஞ்ச வரைக்கும் அந்த நிலத்தை நான் பாத்துக்கிட்டேன்யா.
உன்னால நடக்கவே முடியலமா. உனக்கு இருக்க சுகருக்கு பிரஷருக்கு அங்க போய் கீழே விழுந்து கிடந்தீங்கன்னா உன்னை யாரு இருந்து பாப்பா?
இந்தாங்க அத்தை காஃபி.
கொண்டா மருமவள கொண்டா. நீ என்னனாலும் சொல்லிக்க, எனக்கு தோட்டத்துக்கு போகாம வீட்டுல இருக்க முடியாது. எனக்கு அங்குள்ள காத்து மண் வாசனை மேல படலன்னு வச்சுக்கியா தூக்கம் வராது பாத்துக்க. என் மருமவ கையால காலையில ஒரு கப் காஃபி குடிக்கிறது பூஸ்ட் சாப்பிட மாதிரி தான் இருக்கு உடம்புக்கு. அப்படி ஒரு டேஸ்ட். இப்படி ஒரு மருமவ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
காலையில இட்லிலாம் வச்சாச்சு, சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு தோட்டத்துக்கு போங்க அத்தை.
இல்ல மருமவள, இப்ப தானே காப்பியை குடிக்கேன், ஒரு எட்டு தோட்டத்தை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏம்மா சும்மா கடன் சொல்லி பார்த்தாச்சு, ஒரு சொல்லி கேட்க மாட்டுக்கா. தோட்டத்துக்கு போறேன் அங்க போறேன்னு வாய்க்கா வரப்புல விழுந்து கிடந்தீங்கன்னா உன்னை பாடு பார்க்கறது யாரால முடியும்?
ஏல நீ சும்மா கடலை வேலையை பார்த்துட்டு போ.
என்னவும் பண்ணி தொலைங்கம்மா. தலை எழுத்து சொல்லி பார்த்தாச்சு கேட்க மாட்டேங்க.
எம்மாடி காலையிலே தோட்டத்துக்கு யாராவது போறது பாத்தியா? பொண்ணுத்தாய் யாராவது தோட்டத்துக்கு போனாவளா?
ஆமாத்த, காலையிலே மாலாக்க மாமியார் போன மாதிரி இருந்துச்சு.
என்னது காலையிலே போயிட்டாளா பொண்ணுத்தாயி?
ஆமாத்த, காலையிலே 5:45 போலயே போனாப்ல, நான் பார்த்தேன் அத்தை.
அவ எதுக்கு காலையிலே போனான்னு எனக்கு தெரியும். சரி சரி நானும் போயிட்டு வரேன். அந்த தூக்கு வாளியை மட்டும் எடுத்து தந்துரு.
சரியத்த, இப்ப எடுத்துட்டு வரேன்.
காலையிலே நமக்கு முன்னாடி போகணும்னு நினைச்சு போயிருப்பா. அவளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? எல்லாத்தையும் எடுத்திருப்பாளோ?
என்னதான் தூங்குனேன்னு தெரியல, இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன். என்னத்தெல்லாம் எடுத்துட்டு போனான்னு தெரியல அந்த பொண்ணுதாயி. தோட்டத்துக்கு அவளுக்கு முன்னாடி போகலனா வெள்ளரி பிஞ்சி பறிச்சிருப்பா, பணம்பழத்தை தூக்கிருப்பா. கடவுளே!
கஞ்சியை ஊத்திட்டு வர்றதுக்குள்ள ஆளை காணோம். எங்க போனாவ? எத்தே, இந்த பக்கத்துல ஆளை காணோம். ஒருவேளை பெட்ரூம்ல நிப்பாவளா இருக்குமோ? இங்கேயும் ஆளை காணுமே. கஞ்சி வாளி தூக்கிட்டு வர்றதுக்குள்ள எங்கம்மா போய் தொலைஞ்சி? ஒருவேளை லேட்டா எழும்பணும்னு சொல்லி அவசரத்துல கிளம்பிட்டோ? எத்தே, அண்ணா போறாவ. எத்தே!
ச்சே, இப்படி மடத்தனமா தூங்கிட்டேனே, என்ன போச்சுன்னு தெரியலையே. என்னத்தெல்லாம் எடுத்துட்டு போனாலோ?
காதும் வர வர கேட்க மாட்டேங்குது. எத்தே!
மருமக கூப்பிடுற மாதிரிலாம் இருக்கு. அட கடவுளே, கஞ்சி வாளி தூக்கிட்டு வர மறந்துட்டேன். ச்சே, அந்த பிள்ளை அங்கிருந்து ஓடியே வந்திருக்கு.
எத்து, கஞ்சி ஊத்திட்டு வர்றதுக்குள்ள இங்க மாதிரி வந்து நிக்கிறிய?
இப்படி அசந்து தூங்கிட்டோமே நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஒண்ணு கஞ்சி ஊத்த சொல்லிக்கிட்டு இங்க மாதிரி வந்துட்டேன் பாத்துக்க. கொண்டாமா, நேராயிட்டு தந்துட்டு நீ போய் வீட்டுல வேலையை பாரு.
இந்தாங்கத்தே, பாத்து எடுத்து பத்திரமா போங்க. அங்க இங்க வலிக்க உளுந்து கிடக்காதீங்க.
சரிம்மா சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ. இப்படி கிடந்து தூங்கிட்டேனே. ச்சே,
பாவம் தான் நம்ம அத்தை. ஒரு நாள் தோட்டத்துக்கு போக லேட் ஆயிட்டேன்னு என்ன வருத்தப்படியாவ. நல்ல வேளை கஞ்சி வாளியையாவது கொண்டு வந்து கொடுத்துட்டேன்ப்பா. கஞ்சியை கொண்டு போனாவ. 1 மணி வரை தோட்டத்துக்குள்ளேயாவது கிடப்பாவ. இல்லைன்னா வீட்டுல வந்து நின்னுட்டு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு உழம்பிக்கிட்டே தான் கிடப்பாவ. கொஞ்ச நேரமாவது நம்மளுக்கு ரெஸ்ட் கிடைக்கும்.
ஒரு பனங்காயும் காணோம், எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருப்பா. எனக்கு இந்த பொண்ணு தாயை பத்தி நல்லா தெரியும். என்னையில இருந்து நான் பனங்காய் பறக்க ஆரம்பிச்சனோ அன்னையில இருந்து எனக்கு முன்னாடி வந்து பறக்க ஆரம்பிச்சிருவா. நான் என்னெல்லாம் செய்யணும் எல்லாத்தையும் காப்பி அடிச்சு செய்வா. வேற வேலையே கிடையாது. ஐ அண்ணா, ஒரு பனங்காய் கிடக்கு. முன்னகுட்டியே வந்தா கூட பனங்காய் கிடைக்காது. இங்க 3 பனங்காய் கிடக்கு. எம்மாடி, பொண்ணு தாய் கண்ணுக்கு தெரியாம இருந்திருக்கு இவ்வளவு நேரம். தெரிஞ்சு எடுத்து செடி மூட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பா. பொண்ணு தாய் அண்ணா நிக்கா. காலையிலே வந்து என்ன வேலைலாம் செஞ்சாலோ தெரியல. களை புடுங்கல, தண்ணி வைக்கல, நம்ம எல்லா வேலையும் செஞ்சிருப்பாள. அண்ணா நின்னு களை பிடிக்கிட்டு இருக்கா. ஏ பொண்ணு தாயி, அன்னக்கிளி வந்துட்டா போலயே. என்ன அன்னக்கிளி, இன்னைக்கு வரக்கு லேட் ஆயிட்டு? ஆமா பொண்ணு தாயி, அசந்து போய் தூங்கிட்டேன். நேரம் ஆயிட்டு பத்துக்க. வழியில வேற பணம்பழத்தெல்லாம் பறிக்கிட்டு வரக்கு நேரம் ஆகி போயிடுச்சு. இந்த அன்னக்கிளி வரதுக்கு முன்னாடி ஒரு வாரம் வேலையை முடிச்சிடலான்னு பார்த்தேன். களையை பிடுங்கியாச்சு, தண்ணியும் பாய்ச்சிருக்கலாம். இல்லைன்னா இவ பேசி பேசி ஒரு வேலை செய்ய விட மாட்டா. எப்படி நின்று பாக்கா, நான் வரதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு நினைச்சு செஞ்சிருப்பா. இவளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? நல்ல உருளிக்கட்ட மாதிரி இருக்கா. நம்மளால அப்படி வேலையா செய்ய முடிவு? நமக்கு கை ஒரு கரையில வலிக்கி, கால் ஒரு கரையில வலிச்சிட்டு போவு. பனங்காயை இந்த மூட்டில் போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் நம்மளும் போய் வேலையை செய்வோம். கஞ்சி வாளி வேற 5 கிலோ வெயிட் இருக்கும் போல. உள்ள என்னத்தை ஊத்தி வச்சான்னு தெரியல மருமவா. சாயங்காலம் வரைக்கும் தோட்டத்திலேயே நிக்கட்டுன்னு நினைச்சு அவ்வளத்தையும் ஊத்தி வச்சுட்டான்னு நினைக்கேன். ஏ அன்னக்கிளி, எந்த வழியா வந்தா? பனம்பழம் உனக்கு நிறைய கிடைச்சிருக்கு. ஏன் உனக்கு பனம்பழம் கிடைக்கலையாக்கும்? நிறைய பனம்பழம் உனக்கு தான் கிடைச்சிருக்குமே. எந்த செடி மூட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கா? என்ன அன்னக்கிளி இப்படி சொல்லிவிட்டா? நான் பனம்பழம் பறக்கிறதுக்கா தோட்டத்துக்கு வரேன்? எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. வழியில ஏதாவது கிடந்தா எடுத்துட்டு வருவேன். அதுவும் நீ தானே எல்லா நாளும் எடுத்துட்டு வருவா.
ஆமா ஆமா, எனக்கு நான் வேற வேலை இல்லை பத்தியா? நானும் பனம்பழம் பறக்கிறதுக்கு தானே வாரேன். எனக்கும் தோட்டத்துல வேலை இருக்கு. வர வழியில கிடக்கதான் நானும் பறக்கிட்டு வாரேன். என்ன அன்னக்கிளி, வந்ததும் வராததுமா கோவத்துல எல்லாம் நிக்கா? நான் ஒண்ணு என்ன பண்ணிவிட்டேன்? அதை விடு பொண்ணு தாய், என்னத்த சொல்ல, இந்த பணம்பழத்தை வரைக்காவது பணங்களுக்கு விளைய வச்சிடலாம் தான் நினைக்கேன். அப்படியாவது 4 ரூபாயை கையில வச்சுக்கலாம் தான். நம்மளை நம்பி என்ன ரூபா இருக்கு? உனக்காவது உன் வீட்டுக்காரரோட பென்ஷன் வரும், எனக்கு என்னது வரும்னு சொல்லு. அன்னக்கிளி வாயை மூடு. உன் பையன் பெரிய கம்பெனியில வேலை பார்க்கான், மாசம் லட்ச கணக்கில் சம்பளம் வருவன்னு ஊருக்குள்ள சொல்லியாவ. என் பையன் அப்படியா பண்ணியா? கொத்தனார் வேலைக்கு தானே போறான், மாடை தான் மேய்க்கான், இப்படி சொல்லுறியே. என் பையனுக்கு எவ்வளவு ரூபா வந்து எனக்கு என்ன? என் கையிலே தாரான், நாமளா சம்பாதிக்கணும், எனக்கு தேவைனா. அவனை நம்பி நான் எங்கேயும் போக முடியுமா வர முடியுமா? என் கையில ரூபா இருந்தா நாங்க எங்க போயிட்டு வரலாம். சரி விடு அன்னக்கிளி, நம்ம எதுக்கு வீணா சண்டை போடணும்? வந்து வேலையை பார்ப்போம். தண்ணி வந்துட்டு இருக்கு, பாய்க்கனா பாய், களைப்பிடுங்கன்னா களைப்பிடுங்க. உன் வெள்ளரி பிஞ்சியை போய் பார்த்துட்டு வா. 2-3 பையனும் வந்து பறிச்சுட்டு போன மாதிரி இருந்து அனி வரட்டி விட்டேன் பாத்துக்கா. என்னது வெள்ளரி பிஞ்சியை பறிச்சாங்களா? ஆமா அன்னக்கிளி, பக்கத்து தோட்டத்து பங்காளி ஒரு பையனை லீவு உடனே 2-3 பேர் சுத்தி சுத்தி வந்தாங்க. எப்படியும் 2-3 பறிச்சிருப்பாங்க. கண்டதும் வரட்டி விட்டேன். ஒருக்கா நீயும் போய் பாத்துக்க. எவன் வந்து பறிச்சான்னு தெரியலையே. அவன் அப்பா வீட்டு சம்பாத்தியமா இங்க விளைஞ்சு கிடக்கு. கஷ்டப்பட்டு நாளை விளைச்சிட்டு இருக்கேன். சரி வா, நம்ம 2 பேரும் போய் பாப்போம் வெள்ளரி பிஞ்சு எப்படி கிடக்குன்னு. பாத்தியா அன்னக்கிளி, சின்ன பையனை பண்ணி அட்டுழியத்தை வெள்ளரி பிஞ்சியை பறிச்சு திங்கிறது காணாதுன்னு வீட்டுக்கு எவ்வளவு பறிச்சு வச்சிருக்கான்னு பாரு கொண்டு போவதுக்கு. ஒரு நாள் கொஞ்சம் லேட்டா வந்தா என் பயிரையே அழிச்சு போடுவானு போல இருக்கு. எவன் பறிச்சான்னு தெரியலையே. எவன்னு தெரிஞ்ச நாளும் அரை அரைஞ்சு விடலாம். சரி விடு அன்னக்கிளி, சின்ன பிள்ளைகள் ஓ ஆசைக்கு வெள்ளரி பிஞ்சு பறிச்சு தின்றுருக்கோம், அதுக்கெல்லாம் போட்டு அடிக்க முடியுமா? நல்லா சொல்லுவா பொண்ணு தாயி, உன் நிலத்துல உள்ள தக்காளி பழத்தை பறிச்சுட்டு போனா என்ன நிலை நிப்பா நீ? அதுக்கு தான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தோட்டமே கதின்னு இங்க கிடக்கேன். வீட்டுல சொகுசா படுத்து தூங்கவா தெரியாது. இப்படி பயிரெல்லாம் அழிச்சு விடுவான்னு தான் தோட்டத்திலே கிடக்கேன். நீ அப்பப்போ வந்துட்டு போனீங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்? என்ன சொல்ல, நம்மளால அவள மாதிரி பார்க்க முடியல. சரி, நம்மளால முடிஞ்சதை செய்வோம். சரி சரி, பறிச்சு வச்ச காயெல்லாம் எடுத்துட்டு வா, போவோம். போய் கொஞ்ச நேரம் களை பிடிங்கிட்டு அந்த தென்னை மரத்து மூட்டில இருந்து கஞ்சியை குடிப்போம் வா. நல்ல வேலை நம்ம பறிச்சு வச்ச வெள்ளரி பிஞ்சை பார்க்கல, பார்த்தானா ஆடி விடுவா. காலையில இருந்து இவ்வளவு நேரம் ஆகியும் இந்த பொண்ணு தாயி வெள்ளரி பிஞ்சு பறிக்காம இருக்க மாட்டாளே. எங்கனையாவது பறிச்சு வச்சிருப்பா. கண்டுபிடிச்சு நாலு ஏச்சி கொடுக்கணும். என்ன வாய் பேசியா? அன்னக்கிளி, என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கா? காய் எடுத்துட்டு வா, நான் போயிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வருமானத்துக்கு இந்த காயை வித்து பொழைச்சிட வேண்டிதான். காலையிலே வந்து யார் கண்ணிலையும் படாம நாலு காயை பறிச்சிடலான்னு பார்த்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
அன்னக்கிளி, இன்னைக்கு என்ன சாப்பாடு? தொட்டுக்கிறதுக்கு என்ன கொண்டு வந்தா? இன்னைக்கு எழும்புனதே லேட்டு பொண்ணு தாயி. என் மருமவ தான் கஞ்சி வாளியை கொண்டு வந்து தந்தா. என்னத்தை கொண்டு வந்து தந்தாலோ என்னத்தை ஊத்தி வச்சிருக்காளோ தெரியல. என்ன பொண்ணு தாயி, நீ என்ன விசேஷமா கொண்டு வந்தியா? நான் என்னத்தை கொண்டு வர, அதே பழைய கஞ்சியும் நேற்று வச்ச கருவாட்டு குழம்பையும் கொண்டு வந்திருக்கேன். இது போதுமே, என்ன சுகமான சாப்பாடு. சரி சரி, வயிற்று பசி தாங்க முடியல, தோற சாப்பிடுவோம். அன்னக்கிளி, அங்க பாரு, ஏதோ ஒருத்தன் தாடி வச்சுட்டு எப்படியோ விசேஷமா போன மாதிரி இருக்கு. தலையில வேற காய சுமந்துட்டு போறான் பாரு. ஆமா பொண்ணு தாயி, ஏதோ வேத்தாள் மாதிரி இருக்கு. எவன் நம்ம தோட்டத்துக்குள்ள வந்தான்? வந்தது இருக்கட்டும் அன்னக்கிளி, அவன் தலைய பாரு, தோட்டத்துல உள்ள காய்கறி எல்லாம் அத்துட்டு போன மாதிரி எல்லாம் இருக்கு. ஏலே, எவன் அது? வா அன்னக்கிளி, அது எவன்னு பாத்துட்டு வருவோம்.
ஐயோ, தோட்டத்துக்காரால பாத்துட்டு போல.